நம்ம ஷெல்ட்ரு முக்கால்வாசி வேலை முடிஞ்சதுங்க. இன்னொரு கால்வாசி வேலை இருக்குது. என்னென்னா இந்த கிரில்கெல்லாம் வந்து இது பண்ணணும். ஒயரிங்கெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்கிறேங்க. எந்த பாதிப்பும் அந்த குழந்தைகளுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறேங்க. அதேமாதிரி எல்லாமே மேக்ஸிமம் எல்லா வேலையும் முடிஞ்சது. இன்னும் ஒரு சில வேலைகள் மட்டும் மிச்சம் இருக்குது. அது முடிஞ்சதுன்னா நம்ம பூஜை போட்டு குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் வேலை இருக்குது. அது வேலையை முடிச்சோன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். கையோட இந்த பெயிண்டிங்கெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு வர சொல்லியிருக்கிறேன். பாருங்கள், இதுதான் காம்பவுண்டு. இந்த காம்பவுண்டில் இங்கே ஒரு செட்டு போட்டிருக்கேன். விளையாண்டுட்டு நிழலுக்கு படுத்துப்பாங்க. அதே மாதிரி இங்கே ஒரு செட்டு போட்டிருக்கேன், அதில் படுத்துக்கலாம். பாருங்கள், கேஜு பெரிய கேஜுங்க, யாருனாலையும் அசத்த முடியாது. ஒரு கூண்டுக்குள்ளே ஒரு 4 குட்டியாவது விடலாம், ஒரு 4 குட்டி விடலாம். அதேமாதிரி 2 பக்கம் பண்ணியிருக்கிறேன். ஒரே கூண்டில் 2 டோரு, இங்கே ஒரு டோரு, இங்கே ஒரு டோரு. பாருங்கள், இது ஃபுல்லாமே காம்பவுண்டு தான். நல்லா விளையாடுறதுக்கு தண்ணி வசதி எல்லாமே இப்போ செட் பண்ணிட்டேங்க. டேங்க்கு எல்லா தண்ணி எல்லா வசதியும் இருக்குது. குழந்தைங்க வந்தால் ஜாலியாக விளையாடலாம். இங்கே ஒரு கேட்டு போட்டிருக்கேன் பாருங்கள், இங்கே ஒரு கேட் இருக்குது. அதேமாதிரி தோட்டம், சுற்றி தோட்டம். இருங்க காட்டுறேன் பாருங்கள். நம்ம குட்டிகளுக்கு சாப்பிட்றதுக்கு தட்டு முதற்கொண்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். தட்டு கப்புகள்லாம் வீட்டில் இருந்ததெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுங்க. இன்னும் தேவைப்படுறப்ப அப்பப்போ வர்றப்ப வண்டியில் வர்றப்ப கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலான்ட்டு பிளான் போட்டிருக்கிறேன். ஏன்னா ஒட்டுக்கா எடுத்துகிட்டு வர முடியாது இல்லைங்களா. அதே மாதிரி கட்டிலும் அதையும் ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. குழந்தைங்க ஒரு ஓரமாக போட்டால் அதுலேயும் ஏறி படுத்துப்பாங்க இல்லைங்களா. அந்த டேபிள் வச்சுருக்கிறேன். ஏன்னா குழந்தைகளுக்கு சமைக்கணுங்கிற எண்ணம் இருக்குது, பார்க்கலாம். அது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போதைக்கு சுடுதண்ணியாவது வேணும். முடியாத குழந்தையெல்லாம் வந்தால் நம்ம பார்க்கணும் இல்லையா. அதனால் அதுக்காக ஒரு கேஸ் ஒன்று ஃபிட் பண்ணலான் இருக்கிறேன். பாருங்கள், கேஜு தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது. பிடிச்சதுலேயே ரொம்ப கேஜு தான் அழகாக அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இதுதான் இருக்கிற ரூமுங்க. பாருங்கள், உள்ளே இருந்து ரூம் அப்படியே தெரியும். ஏன்னா இந்த ஏர் ஹோல்ஸ் வர வச்சுருக்க பாருங்கள், ஃபுல்லாக ஏர் ஹோல்ஸு. அதுக்கு ஒரு டோருங்க, டோர் போட்டாச்சு. இது அப்படியே வந்தால் காம்பவுண்டு. பாருங்கள், தண்ணி எல்லாமே பிடிச்சாச்சுங்க. தண்ணி எல்லாமே இருக்குது, எல்லா வசதியுமே இருக்குது. இது சுற்றி காம்பவுண்டு பாருங்கள். இந்த கேஜு அந்த ஓரமாக போயிடும். இந்த கேஜு ஓரமாக போயிடுச்சுன்னா காம்பவுண்டு கொஞ்சம் பெருசாக தெரியும். நான் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன், ஓகேங்களா? இது ஓகேங்க. இங்கே ஒரு கேட்டு, காம்பவுண்டு வெளி கேட்டுங்க. இதையும் பூட்டிக்கலாம். நம்ம உள்ளே போயிட்டு இந்த காம்பவுண்டு கேட்டை பூட்டிட்டு நம்ம உள்ளே வந்து குட்டி கூட விளையாண்டுக்கலாம், கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதுதான் காம்பவுண்டு. பாருங்கள், இது சுற்றி தோட்டம் தெரியுதுங்களா? சுற்றி தென்னந்தோட்டம். அப்படியே தோப்புக்குள்ளே தான் சென்டரில் இது போட்டிருக்கிறேன். பாருங்கள், ஆட்டுக்குட்டி அம்மாவோட இந்த இடத்தோட அம்மாவோட ஆட்டுக்குட்டி பாருங்கள். அவங்களுக்கு பிஸ்கட் கேட்குறாங்க, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். இருங்க, அப்படியே அப்டேட் பண்ணுறேன். முட்டக்கூடாது அம்மாவை, சரியா? அம்மா முட்டக்கூடாது. பிஸ்கட் சாப்பிடுவீங்களா? இந்தாங்க இந்தாங்க இந்தாங்கடா, இந்தா பிஸ்கட்டு அம்மா கையில் இருக்கு பாரு.
அச்சோ இந்தடி தங்கப்பிள்ள, அச்சோ அறிவு முட்டாமல் சாப்பிடணும். சரி அடி தங்கப்பிள்ள, அச்சோ அறிவு குட்டி முட்டக்கூடாது சரியா? பிஸ்கட் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அவளுக்கு வேண்டாமா? அந்த வெள்ளச்சிக்கு வேண்டாமா? நான் இப்போ கொடுத்துட்டு வரேன் அம்மா. சாப்பிடு சாப்பிடு. இந்தா கீழே போடுறேன், சாப்பிடு. போட்டிருக்கேன் பாரு அம்மா. இந்தா இங்கே பாரு, இங்கே போட்டிருக்கேன் பாரு. இந்தா இங்கே பாரு பிஸ்கட்டு. இந்தா இந்தா இருடு தங்கா, முட்டிடாத, அம்மா அடிச்சு போடுவேன். இந்தா இந்தா கீழே போடுற, சாப்பிடு சாப்பிடு. அம்மா அதுக்கு போய் கொடுத்துட்டு வரேன் வெள்ளச்சிக்கு. வெள்ளச்சி உனக்கு பிஸ்கட் வேணாமாடி? பாருங்க இங்கே ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்க எல்லோரும். ஆனால் வந்த புதுசில் பயந்துட்டு இருந்தாங்க, இப்போ பயப்படுறதில்ல. பாருங்க நல்லா பிஸ்கட்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க பாருங்கள். எடுத்துக்கோ தங்கம், எடுத்துக்கோ. நம்மளுக்கு என்னங்க, ஆடு என்ன மாடு என்ன, எல்லாமே நம்மளுக்கு ஒரு உயிர் தானே. பாருங்கள் அங்கே ஒன்று இருக்குது கண்ணுக்குட்டி போட்டது. போதும் தங்கம் போதும், அம்மா நாளைக்கு தரேன். அவள் பாவம் தானே, இரு அவள் கொடுத்துட்டு வரேன், அவளை கொடுத்துட்டு வரேன். ஏய் சின்ன குட்டிகளா ஓடுனீங்கன்னா பிச்சு போடுவேன். பாரு உங்கள் அம்மா பாரு எப்படி வாங்குறான்னு பாரு. பிஸ்கட்டை வாங்குறாளா? இருடி இருடி இருடி. இந்தா இந்தா சாப்பிடு. இந்தா இந்தா இந்தாங்கடி இந்தா ம் சாப்பிடுங்க. ஏய் வெள்ளச்சுளி, இந்த வெள்ளச்சுளி தான் என்கிட்ட சேராமல் ஓடி ஓடி போகிறா அவங்க அம்மாட்ட. என்னம்மா வேணும், வரணுமா? பிஸ்கட் வேணுமா? அச்சோ என்ன பத்தரி, என்ன சாமி பிஸ்கட் இல்லை அடித்தாங்க, வெறும் கவர் அடித்தாங்களா? இரு அம்மா வண்டியில் இருக்கு பிஸ்கட் எடுத்துகிட்டு வரேன் இரு. நம்மக்கிட்ட எல்லாருமே ஒண்டிக்கிறாங்க, என்ன பண்ணுறது? பாருங்கள் காலையில் 7 மணிக்கு வந்தேன். கொஞ்சம் வேலை இன்றைக்கி, அது கால் வரல, நம்ம தானே சுத்தம் பண்ணணும். ஏன்னா அந்த ஹோல்ஸ் எல்லாம் சின்ன சின்னது இருந்தது, அதில் எல்லாம் குட்டியை வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் மண் வச்சு நானாக வந்து அடைச்சேன். என் பொண்ணு சத்தம் போடுறா, அதனால் கிளம்பிட்டேன். சாப்பிட்டு மறுபடியும் ஒரு 5 மணிக்கு வர்றேங்க.